வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சர்க்கரை வெல்லம் எதுவுமே சேர்க்காத ஒரு எனர்ஜி ப்ரோட்டீன் பார் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு 100 கிராம் உலர் திராட்சையும் ஒரு 50 கிராம் பேரிச்சம்பழம், விதை இல்லாத பேரிச்சம்பழமும் எடுத்து இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை விட்டு ஊற வச்சுக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் விட்டால் போதும், தண்ணி ஜாஸ்தி சேர்த்துட வேண்டாம். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு கடாயில் 100 கிராம் பாதாம் 1 2 உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதோட 50 கிராம் முந்திரி, அதோட 50 கிராம் பூசணி விதை, 50 கிராம் சூரியகாந்தி பூக்களோட விதை, 100 கிராம் வேர்க்கடலை எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா இது கூட எள், வெள்ளரி விதை, பிஸ்தான்னு உங்களுக்கு விருப்பப்படுற நட்ஸ் வேணால் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் வறுத்துட்டு நல்லா ஆறட்டும்னு சொல்லிவிட்டு இதை 1 2 இந்த மாதிரி மிக்சியில் உடச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி 1 2 இருந்தால் பரவாயில்ல. அப்போ தான் நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த உலர் திராட்சையும் பேரிச்சம்பழமும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்துக்க போகிறோம். நம்ம கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இருந்தோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி இந்த மாதிரி பேஸ்ட் ஆகிற வரலும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த நட்ஸை இதோட சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கலந்து வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய எனர்ஜி பார் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே உருண்டைகளாக பிடிச்சும் நீங்கள் கொடுக்கலாம், இல்லைனா ஒரு தட்டில் பரப்பி கட் பண்ணியும் கொடுக்கலாம். நம்ம இதில் வெள்ளைப்பாகும் சர்க்கரையோ சேர்க்கல, அதனால் பார்த்திங்கன்னா அது இருகாது, அது அப்படியே வளவள தன்மையோடு தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தட்டில் ஊற்றி தான் கட் பண்ணி கொடுக்க போகிறேன். கொஞ்சம் நல்லா ஆறட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு கத்தி வச்சு அழகாக கட் பண்ணி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க.
இதில் நம்ம உலர் திராட்சையும் பேரிச்சம்பழமும் சேர்த்துருக்கிறதால இனிப்பு சுவையோடு சேர்ந்து கொஞ்சம் லேசாக புளிப்பு சுவையும் உங்களுக்கு வரும். ஒருவேளை உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கலன்னா நீங்கள் வெள்ளைப்பாகு சேர்த்து செஞ்சுக்கலாம். நாட்டு சர்க்கரையோ வெள்ளைப்பாகோ சேர்த்து நீங்கள் இந்த நட்ஸ் பார் செஞ்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.